தாய்லாந்துல இப்ப வரைக்கும் 60 நாட்களுக்கு நம்மளால விசா இல்லாம ஸ்டே பண்ண முடியும். இந்த விசா ஃப்ரீ ஸ்டே அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 93 நாடுகளுக்கு தாய்லாந்து எனேபிள் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த நாடுகளை சேர்ந்த யார் வேணாலும் 60 நாட்களுக்கு விசா இல்லாம தங்கிக்கலாம் அப்படிங்கிறது தான் இப்போதைய நடைமுறை. ஆனா தாய்லாந்து அரசாங்கம் கூடிய சீக்கிரம் இந்த முறையை மாற்றி அமைக்க இருக்கிறதா சொல்றாங்க. 60 நாட்கள் அப்படிங்கிற டியூரேஷனை 30 நாட்களா குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம், இதனால டிராவலர்ஸ் ஆன நமக்கு இது என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கறதெல்லாம் தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். தாய்லாண்டோட டூரிசம் அண்ட் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் சமீபத்துல ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. அதுல என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, தாய்லாந்துல இந்த மாதிரி விசா ஃப்ரீ ஸ்டேல கிட்டத்தட்ட 60 நாட்கள் ஒரு டிராவலரால தங்க முடியுது. இதை பயன்படுத்தி நிறைய பேர் இல்லீகல் ஆக்டிவிட்டியில ஈடுபடுறாங்க. குறிப்பா போதைப் பொருள் கடத்துறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நிறைய ஈடுபடுறாங்க. இது மட்டும் இல்லாம வைலன்ஸ் வந்து அதிகமா நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இதெல்லாம் ஒரு காரணமா சொல்லி ஒரு டிராவலர் அதிக நாட்கள் விசா இல்லாம தாய்லாந்துல தங்குறத நாங்க தடை பண்ண விரும்புறோம், அந்த லிமிட்டை ரெஸ்ட்ரிக்ட் பண்ண விரும்புறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இப்போ வரைக்கும் 60 நாட்கள் விசா இல்லாம ஒரு டிராவலர் தங்க முடியும் அப்படிங்கிறத நாங்க கம்மி பண்ணி 30 நாட்கள் மட்டும்தான் தங்க முடியும் அப்படின்னு மாத்த போறோம். ஸோ இதனால தேவையில்லாத இந்த வைலன்ஸோ இல்ல இல்லீகல் பிசினஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளோ குறையறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவரோட இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறத தாய்லாந்தை சேர்ந்த பல்வேறு மினிஸ்டர்ஸும் வரவேற்கிற விதமா தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலமா தாய்லாண்டோட டூரிசம் இண்டஸ்ட்ரி இன்னும் கொஞ்சம் மேம்படுறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு 93 நாடுகளுக்கு விசா இல்லாம 60 நாள் வரை ஸ்டே பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு உரிமையை தாய்லாந்து அரசாங்கம் கொடுத்திருக்காங்க. ஸோ அந்த நாடுகளோட பாஸ்போர்ட் இருந்தது அப்படின்னா நம்ம தாய்லாந்துல போயிட்டு 60 நாட்களுக்கு தங்கிக்க முடியும். ஆனா இந்த அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது வரும்போது ஆல்ரெடி தாய்லாந்துல இருக்கிறவங்களுக்கு இது என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிறதும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, தாய்லாந்து அப்படிங்கிறது சவுத் ஈஸ்ட் ஏசியாலேயே ஒரு ரொம்ப பெரிய டூரிஸ்ட் ஹப் அப்படின்னு சொல்லலாம். யாராச்சும் அப்ராட் டிராவல் பண்ணணும் இல்ல நல்ல ஒரு ரிலாக்ஸ் பண்றதுக்காக ஒரு டூரிஸ்ட் டெஸ்டினேஷன் தேடுறாங்க அப்படின்னா முதல்ல சூஸ் பண்றது தாய்லாண்டா தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அங்க நிறைய டிராவல் ஏஜென்ட்ஸ், டூரிசம் ஏஜென்ட்ஸ் எல்லாமே செயல்பட்டுட்டு வருவாங்க. இவங்க எல்லாம் கொடுத்த கம்ப்ளைண்டின் அடிப்படையில தான் இந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டதா சொல்றாங்க. So association of Thai travel agents என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபாரினர்ஸ் மூலமா நிறைய இல்லீகல் பிசினஸ் தாய்லாந்துல நடக்குது. நிறைய ஏஜென்ட்ஸ் தான் அவங்கள கூட்டிட்டு வர்றதுனால ஏஜென்ட்ஸ்க்கும் இதனால நிறைய பாதிப்பு ஏற்படுத்துது. ஏஜென்ட்ஸுமே அங்க இருக்கக்கூடிய சட்டப்படி அவங்களும் ஒரு குற்றவாளியா கருதப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால தாய்லாந்து மக்கள் நிறையவே பாதிக்கப்படுறாங்க. இதெல்லாம் நம்ம சரி செய்யணும் அப்படின்னா இந்த விசா டியூரேஷனை நீங்க குறைக்கணும் அப்படின்னு இந்த அசோசியேஷன் தாய்லாந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு கோரிக்கை வச்சதா சொல்லப்படுது. இதே மாதிரி தாய்லாண்டோட ஹோட்டல் அசோசியேஷனும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, விசா ஃப்ரீ டிராவலர்ஸை நம்ம அதிகமா உள்ள எடுக்க எடுக்க இல்லீகல் பிசினஸும் தாய்லாந்துல வளர்ந்துகிட்டே போகுது. இதனால தாய்லாண்டோட டூரிசம் எக்கோ சிஸ்டமே பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ விசா ஃப்ரீ டிராவலர்ஸை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க எல்லாரினுடைய கோரிக்கையின் அடிப்படையில தான் தாய்லாந்து கவர்மெண்ட் இப்படி ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்காங்க.
ஸோ இனிமேல் தாய்லாந்துல விசா இல்லாம தங்கணும் அப்படின்னா 60 நாட்கள் இல்ல 30 நாட்கள் தான் தங்க முடியும் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்டையும் கொண்டு வந்திருக்காங்க. தாய்லாந்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சவுத் ஈஸ்ட் ஏசியாலேயே ரெண்டாவது மிகப்பெரிய டூரிஸ்ட் எக்கானமி உள்ள ஒரு கண்ட்ரி அப்படின்னு சொல்லலாம். கடந்த 2024ல மட்டுமே கிட்டத்தட்ட 40 மில்லியன் ஃபாரின் டூரிஸ்ட் வந்து தாய்லாந்துல வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு டேட்டாவும் சொல்றாங்க. ஸோ இதன் மூலமாவே நமக்கு தாய்லாந்து எந்த அளவுக்கு டூரிஸ்ட் எக்கானமியை டிபெண்ட் பண்ணி இருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாம இந்த 2025ஓட முதல் 2 மாசங்கள் பிளஸ் மார்ச் 9ஆம் தேதி வரைக்கும் நீங்க கணக்கெடுத்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 7.6 மில்லியன் ஃபாரின் விசிட்டர்ஸ் வரைக்கும் தாய்லாந்துக்குள்ள வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. மற்ற வருஷங்களை கம்பேர் பண்ணும்போது 4.4% வரைக்கும் இது ஒரு இன்க்ரீஸா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது தாய்லாந்து முழுக்க முழுக்க இந்த டூரிஸ்ட் எக்கானமி தான் டிபெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் கூட அந்த நாட்டுல நிறைய இல்லீகல் ஆக்டிவிட்டி நடக்குது, இல்லீகல் பிசினஸ் எல்லாம் உள்ள வருது அப்படிங்கறத காரணம் காட்டி அவங்க டூரிஸ்ட்டை வந்து இன்னும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண போறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு அறிவிப்புனால தாய்லாந்துல ரொம்ப லாங் டேர்ம் வந்து ஸ்டே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற அந்த லாங் டேர்ம் டிராவலர்ஸ் எல்லாமே இந்த பிளேஸை வந்து அவாய்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லைன்னா அவங்களோட டியூரேஷன் குறையும் போது ஆட்டோமேட்டிக்கா அங்க இருக்கிற ஹோட்டல்ஸ்க்கோ இல்ல மற்ற வியாபாரிகளுக்கோ அந்த வியாபாரம் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. இருந்தாலும் தாய்லாந்து அரசாங்கம் இப்படி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. நீங்க தாய்லாந்துக்கு டூர் போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? தாய்லாந்து கவர்மெண்டோட இந்த மூவை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.